அரசியல் வேடிக்கையில் நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அரசியல் கோமாளி சீமான் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அவங்க டயலாக் பேசுகிறாங்களா, ஓட்டா வேட்டா பரோட்டா டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சொல்கிறேன், சீமானுக்கு வந்து உறக்கம் போயிடுச்சு, தூக்கம் போயிடுச்சு, சொல்லப்போனால் தூக்கம் போயிடுச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சு, முத்திருச்சு. ஏன்னு சொன்னால் சொந்த ஊரில் சாப்பாடு வழி கிடையாது. இங்கே வந்து சென்னைக்கு வந்து நீ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி டைரக்டர் ஆகி அங்கேயும் உனக்கு வந்து விலை போகல. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. பின்ன இந்த கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பெரியாரை பற்றி பேசி பெரியார் தான் தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்லி பேசினேன். அங்கே அப்புறம் ஒன்றும் பண்ண முடியலை. அப்புறம் வந்து ஆதித்தனார் தொடங்கின கட்சியில் வந்து இருந்துக்கிட்டு நீ வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு தமிழ் தேசியம், தமிழுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லு பார்ப்போம். இப்போ நாங்கள்லாம் வந்து நம்ம மராட்டியனா, நீ தான் தமிழ் தூக்கி பிடிக்கிற மாதிரி நீ பேசிக்கிட்டு, பின்ன பிரபாகரனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? பிரபாகரனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அதுவும் போட்டோ எடிட் பண்ணி ஊரை ஏமாற்றி காசு பிடிங்கி தின்னுக்கிட்டு இருக்கிற. அப்படி இருக்க சூழ்நிலையில் டெய்லி காலை எழுந்துச்சு விஜய் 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 விஜய், என்ன விஜயை பற்றி பேசி என்ன பண்ண போற? உன்னோட எய்ம் என்ன, உன்னோட கொள்கை என்ன, நீ எப்படி கட்சி வழக்கு பண்ற, நீ என்ன பண்ண போற? இப்படி பேசிக்கிட்டு இருந்தாக்கா உழுவுற ஓட்டும் உழுவாம போக போகுது. ஆக மொத்தம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. நேராக அவங்க ஊருக்கு போய் ஏதாச்சும் கருவ மரத்தை வெட்டி பொழைக்கிற வழி தான் பார்க்கணும். மற்றவனை நோண்டி நோண்டி வாயை வாடகைக்கு எடுத்து திராவிட கட்சிகள் இது உள்ள காலை நக்கி பொழப்பு நடத்துகிற நீ விஜயை பற்றி பேசுறதுக்கு ஒரு யோக்கியதுமே கிடையாது.